தளபதியுடைய Jananayagan படமும் SK உடைய parasakthi படமும் ஒரே பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஆனா ஒரே டேட்ல ரிலீஸ் ஆக போறது கிடையாது. ஏன்னா ஜனவரி 9ஆம் தேதி Jananayagan ரிலீஸ் ஆகுது, ஜனவரி 14ஆம் தேதி parasakthi ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்படிதான் அனௌன்ஸ்மெண்ட்ல பண்ணி ப்ரொமோஷன்ல இந்த ரெண்டு படத்துக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப லேட்டஸ்டா ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. வெரி வெரி ஷாக்கிங் அப்டேட் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதை உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதாவது parasakthi படம் ஜனவரி 14 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா, இப்ப அந்த படத்தை ப்ரீபோன் பண்ண போறாங்களா, அதாவது ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மான நியூஸ் தாங்க. ஸோ கேட்டவொடனே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஏன்னா இந்த அப்டேட் வந்து ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து கிடைச்ச அப்டேட் இல்லையா, ஸோ அதனால கேட்டவொடனே பயங்கர ஷாக் ஆயிருச்சு. ஸோ எதனால parasakthi படத்தை ப்ரீபோன் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஜனவரி 14 தமிழ்நாட்டுல ஓகே. ஏன்னா ஜனவரி 9 தான் Jananayagan ரிலீஸ் ஆகுது, ரிலீஸ் 5 நாள் கழிச்சு ரிலீஸ் ஆகுறதுனால parasakthi படத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அதர் ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா ஜனவரி 13, 14 அந்த டேட்ல தான் பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. மெயினா தெலுங்குல பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் வரப்போகுது. ஸோ தெலுங்குல படம் வந்துச்சு அப்படின்னா ஓவர்சீஸ்ல தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா தெலுங்கு படத்துக்கு தான் அங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ அதனால எதுக்கு அவ்வளவு ரிஸ்க் எடுத்து ஜனவரி 14 ரிலீஸ் பண்ணணும், அதுக்கு பதிலாக parasakthi படத்தை ஜனவரி 10 ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாம். ஸோ இது வந்து வெளிப்படையான காரணமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள அரசியல் நோக்கமும் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த காரணத்தினால் இந்த parasakthi படம் பார்த்தீங்கன்னா ப்ரீபோண்ட் ஆகி ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுங்க. ஸோ ஜனவரி 9 Jananayagan, ஜனவரி 10 parasakthi, இந்த மாதிரி தான் இப்ப பிளான் பண்ணிருக்காங்க. இது தாண்டா கிளாஷ் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. ஏற்கனவே நேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா Jananayagan படத்தோட செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, parasakthi படத்துக்கு எக்ஸிபிஷனுமே ஓபன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுலயே இந்த படத்துக்கு கிளாஷ் ஓபன் ஆயிருச்சு. ஸோ இப்ப இந்த ரெண்டு படமும் ஒரே மாதிரி டேட்ல ரிலீஸ் ஆகிறதுனால, ஐ மீன் இந்த ஜனவரி 9, 10 அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேதிகள்ல ரிலீஸ் ஆகிறதுனால கண்டிப்பா இதுக்கான கிளாஷ் அப்படிங்கிறது பெருசா தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பா sk வந்து இதுக்கு ஓகே சொல்ல மாட்டாரு. இருந்தாலும் ப்ரொடக்ஷன் சைடு பெரிய ப்ரொடக்ஷன் சைடு ரெச்சைன் வேற, ஹீரோனால என்ன சொல்ல முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாம கூடுதலா வர தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த parasakthi ஜனவரி 10 அப்படிங்கிற மாதிரி அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் பண்றாங்களாமா. அதுவும் இன்னும் 2 நாள்ல ரிலீஸ் பண்ண போறாங்களாம். இன்னும் 2 நாளுக்குள்ள அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுமே எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இப்போ இந்த Jananayagan படத்தை பத்தியும் parasakthi படத்தை பத்தி தனித்தனியா அப்டேட்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் Jananayagan படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேத்துக்கு இந்த படத்துல இருந்து செகண்ட் சிங்கிள் ஒரு பேர் வரலாறு சாங் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்நேரம் எல்லாரும் சாங் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சாங் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த பாடலை ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லை, என்னடா இவ்வளவு சுமார் இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனா செகண்ட் டைம் தேர்ட் டைம் கேட்கும்போது பாட்டு வந்து பார்த்தா சூப்பராகவே இருந்துச்சுங்க. அந்த லிரிக்ஸ் எல்லாம் புரியும் போது சூப்பராகவே இருந்துச்சு. மெயினா பாடலுடைய பிளஸ் விவேக்கோட லிரிக்ஸ் தாங்க. சும்மா தீயா எழுதியிருக்காரு. அதாவது ஒவ்வொரு லிரிக்ஸுமே பாத்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸுக்கும் தளபதிக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரியான அந்த லிரிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எழுதியிருந்தாரு. சூப்பராகவே அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி இப்ப கரண்டா தளபதி இந்த பாலிடிக்ஸ் எல்லாம் ஏத்த மாதிரி லிரிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ உண்மையிலே விவேக் வந்து பார்த்தீங்கன்னா லிரிக்ஸ்ல பிரிச்சு மிஞ்சிட்டாருங்க. ஸோ அனிருத்தோடைய பீட்டு பிஜிஎம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருந்துச்சு. ஓவரால் இந்த சாங்கே பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா தேட்டர்ல விஷுவலா பார்க்கும்போது தரமா தாங்க பாட்டு இருக்க போகுது.
ஸோ இந்த ஒரு பேர் வரலாறு சாங் வந்து பார்த்தீங்கன்னா படத்துல பிளாஷ்பேக் போர்ஷன்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தளபதி வந்து பார்த்தீங்கன்னா யங்கான் லுக்கில் தான் இருக்காரு. ஸோ அதனால இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா படத்துல பிளாஷ்பேக்ல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேபி வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல கூட ரிப்பீட்டா அந்த பாட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த பாடலை நீங்க கேட்டீங்கன்னா உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்து பராசக்தி படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேத்துக்கு இந்த படத்துடைய எக்ஸிபிஷன் வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி அப்படிங்கிற எக்ஸிபிஷனை ஓபன் பண்ணிட்டாங்க வள்ளுவர் கோட்டத்துல. அண்ட் இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் பத்தி வர அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நம்ம சொல்லியிருந்தோம் ஜனவரி 4ஆம் தேதி ஆடியோ லான்ச் பிளான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஜனவரி 3ஆம் தேதியே ஆடியோ லான்ச் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாமா. ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுமே சீக்கிரமா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது போக டேரக்டர் சுதா கொங்கரா இந்த படத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய கதைக்களம் இருக்கு இல்லையா, அது வெறும் பாலிடிக்ஸா மட்டும் இருக்காது, வெறும் பாலிடிக்ஸா மட்டுமே மையமா வச்சு எடுக்கப்பட்ட கதை இது கிடையாது. இதுக்குள்ள அண்ணன் தம்பி பாசம், ஃபேமிலி சென்டிமெண்ட், லவ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்து பேக்கேஜான திரைப்படமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல SK அண்ட் அதர்வா இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா வர போறாங்களாமா. SK வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய ஆபீசரா இருக்காரு. அதர்வா வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்டா இருக்காரு. அண்ட் ஸ்ரீலீலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினிஸ்டருடைய டாட்டரா வந்து இருக்காங்க. சோ மினிஸ்டருடைய மகளை தான் SK வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்றாரு. சோ ஒரு பக்கம் இந்த லவ்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னொரு பக்கம் அதர்வாக்கும் SK க்கும் ஆகாதாம். சோ அதுக்குள்ள ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்த ஒரு ஸ்டோரியா தான் இருக்க போகுது. சோ இதுக்கிடையில இந்த இந்திய திணிப்பு போராட்டம் எப்படி வந்துச்சு, அதை மையப்படுத்தி கதை எப்படி போகும் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய பிளாட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சுதா கொங்கரா பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான படமா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ SK உடைய கரியர்ல முக்கியமான திரைப்படங்க 25வது திரைப்படம். ஸோ அதனாலதான் பார்த்து பார்த்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆக்டர் சூர்யாவுடைய Suriya 47 படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த படத்துடைய ப்ரோமோ ஷூட்டை இப்போ அஃபிஷியலா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னையில இருந்து கரெக்டா 3 நாளைக்கு பார்த்தோன்னா இந்த படத்தோட ப்ரோமோ ஷூட் நடக்க போகுது. எர்ணாகுளத்துல செட்டு போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்துடைய ஃபுல் ஃபிளட்ஜ் ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சுதான் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. ஸோ இது போக இந்த படத்தை பத்தி லேட்டஸ்டா வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஆரி அலெக்சா 265 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமரா ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேமராவை இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் எந்த படத்துலயுமே யூஸ் பண்ணதே கிடையாதாமாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த Suriya 47 படத்துல யூஸ் பண்ண போறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் சினிமாலே பார்த்தோன்னா இது வரைக்கும் பிரபாஸுடைய கல்கி படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துல மட்டும்தான் இந்த ஆரி அலெக்சா 265 அப்படிங்கிற கேமராவை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பிலிமா இந்த படத்துல வந்து யூஸ் பண்ண போறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது டெக்னிக்கலா ஒரு ஸ்ட்ராங்கான படமாவும் இந்த Suriya 47 படம் வரப்போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு கமர்ஷியல் பிலிமாவும் இருக்கும் அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஓவரால் பார்த்தோன்னா ஒரு ஜித்து மாதவனோட கமர்ஷியலும் இருக்க போகுது. இந்த மலையாளம் படம் டெக்னிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்க போகுது. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்க. Suriya 47 இருக்கட்டும், இந்த கருப்பு படம் என்னதாப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப கரண்டா பார்த்தோன்னா இந்த படத்தோட செகண்ட் சிங்கிளுக்கான ஒர்க் வந்து போயிட்டு இருக்காம. ஸோ செகண்ட் சிங்கிளுக்கான பாட்டு வந்து பார்த்தோன்னா எப்போ ரெடி பண்ணிட்டாரு. சாய் அபயங்கர் பார்த்தா அந்த பாட்டோட ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டாரு. இப்ப கரண்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த லிரிக்கல் வீடியோக்கான ஒர்க் இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காமா. ஸோ சீக்கிரமா செகண்ட் சிங்கிள எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த கருப்பு படம் எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு பார்க்கும்போது இப்ப கன்ஃபார்ம் ஆயிருச்சு ஜனவரி 23 வரதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா ஜனவரி 23 வர மாதிரி இருந்தா இந்நேரம் படத்தோட ப்ரொமோஷனை ஃபுல் ஃபிளெஜ்டா ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். ஆனா இன்னும் ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணாம தான் இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஜனவரி 23 வரதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுக்கு இன்னொரு ரீசனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய சேட்டலைட் ரைட்ஸ், ஓடிடி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல் ஆயிருச்சு. ஆனா இப்ப கரண்டா பார்த்தோன்னா படத்துடைய சிஜி ஒர்க்லாம் போயிட்டு இருக்குங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்குமாமா, அதனால தான் படம் வந்து டிலே ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிப்பா, இந்த கருப்பு படம் எப்பதான் ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருஷம் செகண்ட் ஹாஃப்ல தாங்க ரிலீஸ் ஆகும். ஏன்னா அடுத்த வருஷம் சம்மருக்கு Suriya 46 படம் வந்து ரிலீஸ் பண்ணும். அந்த பிளான்ல தான் மூவி டீம் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. Suriya 46 டீம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போற மாதிரி கிடையாது, சம்மருக்கு எப்படியாச்சும் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க தள்ளி போறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஸோ அதனால இந்த கருப்பு படம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் செகண்ட் ஹாஃப்ல தான் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக்டர் STR எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப கரண்டா அரசன் படத்தால் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதை முடிச்சுட்டு STR 51 அந்த ப்ராஜெக்டை தான் அவர் ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஸோ இப்போ அந்த ப்ராஜெக்டை பத்தி லேட்டஸ்டா வந்திருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த படத்தோட ஷூட்டிங்கை அடுத்த வருஷம் ஏப்ரல் மந்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்குங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அப்ப அரசன் படத்தோட ஷூட்டிங்கே அடுத்த வருஷம் ஏப்ரல் மந்த்துக்குள்ள முடிஞ்சிடும் போலயே, இவ்வளவு சீக்கிரமா வெற்றி மாறன் எடுத்து முடிச்சிருவாரு. அந்த நம்பிக்கையில தான் பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் ஏப்ரல் மந்த் இந்த STR 51 start பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்களாமா. அண்ட் ஆல்சோ இந்த STR 51 படத்துக்கான ப்ரே ப்ரொடக்ஷன் ஒர்க்குமே பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் பொங்கல் முடிஞ்சு ஸ்டார்ட் பண்றாங்களாம். ஜனவரி எண்டுல இருந்து இந்த படத்தோடைய ப்ரே ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை முடிச்சுட்டு ஏப்ரல் மாசம் இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது போக நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் STR வந்துட்டு ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல ஒரு படம் பண்ண போறாரு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ இப்போ அந்த ப்ராஜெக்டான வேலைகளுமே போயிட்டு இருக்கு. ஏஆர் முருகதாஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் ஒர்க்கை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஒரு நாள் இந்த ப்ராஜெக்ட்டும் ஓகே ஆயிருச்சு அப்படின்னா அப்ப STR 51 முடிச்சதுக்கு அப்புறமா இமிடியேட்டா அந்த ப்ராஜெக்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. ஸோ என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.